விட்டாங்கன்னா இப்ப ஒரு கரூருக்கு போக போறது இல்ல, அதனாலதான் எல்லாருக்கும் காசை போட்டு விட்டாச்சு அப்படின்ற ஒரு
ம். விஜய் போறதே காசு கொடுக்கவா?
அப்படின்றதுதான்.
கேனத்தனமா பேசுறாங்க பாருங்களேன். அவர் போறது அவர்களை சந்தித்து ஆசுவாசப்படுத்தி நான் உங்களோட இருக்கிறேன், இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துருச்சு, இதை மாற்றணும் அப்படின்றதான் அவருடைய முழு நோக்கம். சார் நீங்க எப்படி வேணாலும் இவங்க எடுத்துக்கிட்டும் சார். அதிமுக திமுக காலத்துல செந்தில் பாலாஜி தன் வசப்படுத்தின கோட்டையாகத்தான் கரூர் வச்சிருக்காருல்ல, அதை உடைப்பது தான் விஜயோட மிக முக்கியமான வேலையா இருக்கும்.
இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்க கரூரை உடைக்கிறது, நொறுக்கிறது, 4 பீஸா போட்டு கூறு போட்டு விற்கலாம்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க.
ஆ. ஏன் அண்ணன் ஃபெவிகால் போட்டிருக்காரா?
சொல்லட்டா? ஆமா, ஃபெவிகால் தான்.
என்னது
ஃபெவிகால் கூட இல்ல, ஃபெவிக்விக்கு.
ஃபெவிக்விக் உடனே ஒட்டுது.
உடனே ஒட்டும்.
ஆ,
படிங்கடா படிங்கடான்னு. இனிப்பு காரத்துடன் சில்வர் அண்டா பரிசு வழங்கும் பணியினை கரூர் மாநகராட்சி 48வது வார்டு கோடங்கிப்பட்டியில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். மேலும் வீடு வீடாக சென்று பரிசுகளை வழங்கி அவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இப்ப என்ன பண்ணுவீங்க?
என்ன கொடுக்குறாரு?
அண்டா அண்டா.
அண்டா. இந்த திமுக காரனுக்கு, இந்த திமுக காரனுக்கு அண்டா விட்டா ஒண்ணுமே தெரியாதா?
நான் டட்டண்டா.
எவன் எடுத்தாலும் என்னை சொம்புன்னு சொல்லாத அண்டான்றான். நீ பரிசா கொடுத்தாலும் அண்டாவை தான் கொடுக்குற.
எல்லாருக்கும் நேரடியாக அவரே போய் கொடுக்கறாரு.
ம்,
நீங்க 20 லட்ச ரூபா கொடுக்கறத வீட்டுல இருந்துட்டு நீங்க 20 லட்ச ரூபா RTGS பண்றீங்க.
ஓகே.
ஒரு எம்எல்ஏ இறங்கி போய் ஒவ்வொரு வீடா போய் கொடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க, அண்டா கொடுக்குறாரு. அப்புறம் எப்படி அங்க போய் ஜெயிக்கிறது?
ஆனா நான் என்ன வேற மாதிரில பதிவு பார்த்தேன்.
என்னன்னு கரூரில்
கரூரில் ஒரு பாட்டில் அண்டா கொடுக்கிறதே, அடடே ஆச்சரியக்குறி. அப்படித்தான் பார்த்தேன் பதிவுகளை.